Friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்திக் தீபாவோடைய வெட்டிங் ஆனிவர்சரி ஃபங்க்ஷனை நிறுத்த முடியாது, அதுக்கு பதிலாக ரம்யாவையும் கார்த்திகையும் சந்திக்க விடாமல் தடுக்கலான்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரம்யாவை தடுக்கிறதுக்கு ஒரு பிளானும் போடுறாங்க. ஆனால் ரம்யா வந்து பார்த்திங்கன்னா தீபா நம்மளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், ஸோ அவ நம்மளை நம்பி இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருக்கிறா. அவளுக்காக நம்ம கிஃப்ட் வாங்கியாச்சு, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக நம்ம கிஃப்டை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க. ரம்யா அவ்வளோ கஷ்டப்பட்டு கிளம்பி போகிறதுக்கான முக்கிய காரணமே தீபாவுக்கு நம்ம ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக வருவேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க நினச்சிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு தடுக்கிறதுக்காக எவ்வளவோ திட்டம் போகிறாங்க, ஆனால் எதுவுமே வேலைக்காகலை. ரம்யா கடைசி வழியாக ஆட்டோவில் போகிறாங்க. ரம்யா இது வரைக்கும் யாருக்காகவும் இறங்கி போனதில்லை. தீபா அவங்களுடைய ஃப்ரெண்டுங்கிறதுனாலேயோ என்னவோ கடைசியில் ஆட்டோவில் கூட போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. அண்ட் ஆட்டோவில் போய் அபிராமியோட வீட்டில் இறங்குறாங்க நம்ம ரம்யா. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா நம்ம கார்த்தியும் தீபாவும் வந்து பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அபிராமி கிட்டேயும் அருணாச்சலத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. கேக்கும் கட் பண்ண போகிறாங்க. கார்த்தியும் தீபாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து கேக் கட் பண்ணுறாங்க. அபிராமி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தீபா இது என்னால் முடிஞ்ச உனக்கு ஒரு சின்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைர மோதிரத்தை எடுத்து தீபா கையில் போட்டுக்க சொல்லி கொடுக்குறாங்க. தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லாருமே என் கூட இருக்கிறதே எனக்கு பெரிய கிஃப்ட் தான், எதுக்காக எனக்கு வைர மோதிரம்லாம் கொடுத்து என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி பேசிக்கிட்டே இருந்தா எப்படி உன் கிஃப்டை எடுத்து கொடுன்னு சொன்னேனே, தீபா வந்துட்டு அவங்களோட கிஃப்டை எடுத்து கொடுக்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்த கார்த்திக்கு பயங்கர ஷாக்கு. அதில் அபிராமியோட சின்ன வயசு ஃபோட்டோவும் கார்த்தியோட சின்ன வயசு ஃபோட்டோவையும் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். இதை பார்த்தோடனே கார்த்திக்கு லைட்டாக கண்ணு கலங்கிடும். அபிராமி எல்லாருமே பார்த்தோன்னே, தீபா இது கண்டிப்பாக கார்த்தியோட வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு ஃபோட்டோ, இதை நீ ரெடி பண்ணி கொடுத்தது கண்டிப்பாக அது ரொம்ப ஸ்பெஷல் தாம்மா அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்கிறாங்க. சரி சரி கார்த்தி பேசிக்கிட்டே டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, நீ தீபாவுக்கு என்ன கிஃப்ட் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கார்த்தி வந்துட்டு தீபாவுக்கு எடுத்து அந்த ஒரு கிஃப்டை கொடுக்குறாங்க. தீபா கிஃப்டை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ரம்யா உள்ளே என்ட்ராகிறாங்க. பயங்கர பரபரப்பான ஒரு திருப்பம் தான் நடக்க போகுது. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.